அடடே, குந்தி தேவி கிட்ட இப்படி ஒரு வரம் இருக்கா அப்படின்றத நினச்சி பாண்டு மன்னன் ரொம்ப சந்தோஷப்பட்டு, குந்தி தேவி நீ உடனே அந்த மந்திரத்தை சொல்லு, தேவர்களை நினைத்து நம்மளுக்கு குழந்தைகள் பிறக்கட்டும்ன்ற ஆசையை சொல்கிறாரு. குந்தி தேவியும் முதல்ல தர்மதேவரை நினச்சி மந்திரத்தை சொல்கிறாங்க, நமக்கு யுதிஷ்டர் பிறக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து வாயுதேவரை நினச்சி மந்திரம் சொல்கிறாங்க, பீமர் பிறக்கிறாரு. தேவேந்திரனை நினச்சி மந்திரம் சொல்கிறாங்க, அர்ஜுனர் பிறக்கிறாரு. பாண்டு மன்னனுக்கு இரண்டாவது மனைவி மாத்ரின்னு இருக்காங்க, அவங்களுக்கும் குழந்தைகள் கிடையாது. ஸோ குந்தி தேவி அவங்களுக்கும் குழந்தைகள் பிறக்கணுன்றதுக்காக அஸ்வினி தேவர்கள் இருக்காங்க, அவர்கள் ரெட்டையர்கள். ஸோ அஸ்வினி தேவர்களை நினைச்சு மந்திரங்கள் சொல்லும் போது அந்த மாத்ரி தெய்வத்துக்கு ரெண்டு குழந்தைகள் கிடைக்கிது. ஒன்று நகுலன், இன்னொன்று சகாதேவன். இங்கே பஞ்ச பாண்டவர்கள் பிறக்கிறாங்க பாண்டு மன்னருக்கு. அங்கே திருதராஷ்டிரருக்கு நூற்றி ஒரு குழந்தைகள் கிடைத்தனர். நூறு ஆண் பிள்ளைகள், ஒரு பெண் பிள்ளை. மூத்தவன் பெயர்தான் துரியோதனன், இளைய மகளின் பெயர் துச்சலை. துரியோதனுக்கு அடுத்தவன் துச்சாதனன்.